கோவை ஈஷா யோகா மையத்தில் பேராசிரியரின் 2 மகள்களுக்கு மனநல சோதனை நடத்தி அறிக்கை தர வேண்டும் என்று தமிழக அரசின் மனநல சோதனை இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. கோயமுத்தூரைச் சேர்ந்தவர் முனைவர் காமராஜ். இவர் வேளாண் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது 2 மகள்களை ஜக்கி வாசுதேவ் கட்டாயமாக்க தமது சீடர்களாக்கி அவர்களை மனவசியம் செய்து பிடித்து வைத்திருப்பதாகவும் அவர்களை விடுவிக்க கோரியும் புகார், வழக்குகள் என்று தொடர்ந்து போராடி வருகிறார் காமராஜ். இந்நிலையில் இவரது மகள்கள் மனவசியம் ஹிப்னாடிசம் செய்யப்பட்டு சுயத்தன்மையை இழந்து ஜக்கியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டுள்ளதாகவும் அதை அறிவியல் மருத்துவ பரிசோதனை நடத்தி உறுதி செய்து அவர்களை மீட்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசின் மனநல இயக்குநரகத்தில் அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். தொடர்புடைய இருவரையும் கோயம்புத்தூர் மையத்தில் பரிசோதனை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய the Tamil Nadu State Mental Health Authority பணித்துள்ளது. இதுகுறித்து கோயம்புத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த திரு காமராஜ், கருவூரார் அறக்கட்டளை நிறுவனர் சத்யபாமா, puthiyathalaimurai கட்சி நிறுவனர் கோபாலகிருஷ்ணன், தமிழர் முன்னணி நிறுவனர் இமயம் சரவணன் ஆகியோர் இத்தகவலை தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய திரு காமராஜ், ஜக்கி வாசுதேவ் தம்மை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக அமெரிக்காவைச் சேர்ந்த நீதா எனும் பெண் புகார் கொடுத்துள்ள நிலையில் அவர் மீது ஜக்கி தொடுத்த அவதூறு வழக்கை அமெரிக்க நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. எனவே அந்த வழக்கில் அவர் தண்டிக்கப்பட வாய்ப்பு உண்டு. அதேபோல இங்கும் பல வழக்குகளில் ஜக்கி சிக்குவார். அதன் ஒருபடியாக தம் 2 மகள்களைப் போலவே பல இளையோர்களை சட்டவிரோத ஹிப்னாடிசம் அல்லது போதை உள்ளிட்ட வசியம் செய்து மயக்கி வைத்த குற்றத்திலும் அவர் உறுதியாக பிடிபடுவார் என்றும் அவர் தெரிவித்தார்.
என்னுடைய பெயர் காமராஜ். என்னுடைய 2 பெண் குழந்தைகள் ஈசால கடந்த 10 வருடமாக இருந்து அவங்களை மீட்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கோம். ஈசால யோகா தியானம்ங்கிற பெயரில் பகல் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காரு ஜக்கி வாசுதேவ். அவர் வாயில் வர்றத பூரா பொய்யும் பரட்டு தான் இருக்கும். அவர் கோர்ட்டில் என்ன சொல்கிறாரு, எங்கள் பிள்ளைங்க டெய்லி வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க, நாங்கள் போய் பிள்ளைகளை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு பொய் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக ஒரு நாள் கூட வந்ததில்லை. என்னோட வீட்டை துணைவியார் உடம்பு சொல்லாமல் வீட்டில் படுத்திருக்காங்க, பார்க்க கூட வரல. இந்த மாதிரி பொய்க்கெல்லாம் இப்போ அமெரிக்கா கோர்ட்டில் யூனிவர்சிட்டி அந்த டென்னிஸே ஸ்டேட் ஹிமில்டன் கோர்ட்டில் ஒரு லேடி வந்து ஜக்கி என்னை கற்பழிச்சிட்டாருன்னு ஒரு புகார் கொடுத்தாங்க. அப்போ டெல்லியில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை அவர் எனக்கு பல கோடி நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி போட்டிருந்தார். அந்த டெஃபமேஷன் கோர்ஸை இந்த கோர்ட் வந்து அமெரிக்காவில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்ம தமிழ்நாடு போலீஸும் இப்போ உள்ளே இறங்கியிருக்காங்க. மேற்கொண்டு உள்ளே என்ன நடக்கு, காணாமல் போன சாமியார், அங்கே உள்ள சிவஸ்ரீ சாவில மர்மம், இதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குன்னா, அங்கே தியானம் பண்ண வர்றவங்கெல்லாம் ஜக்கி வந்து ஹிப்னாடிசங்கிற முறையில் மருத்துவ முறையில் பயன்படுத்த வேண்டியதை ஒரு மனசை பாழாக்கிற பைத்தியம் பிடிக்க வைக்கிற தியான முறையில் செய்கிறார்.